நடுவில் வந்துடும், ஃபர்ஸ்ட்ல வந்துடும் நினைச்சேன். லாஸ்ட்ல கொண்டு வந்து அந்த ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க பாரு, அல்டிமேட்டாக கொடுத்துருக்காங்க.
ஆக்டிங்லாம் எப்படி ப்ரோ?
ப்ரோ, தனுஷ் ஆக்டிங் பத்தி சொல்ல ப்ரோ வேணும்.
அந்த பிரதர் ரோலில் வந்து செல்வராகவன் எவ்வளோ பெரிய படங்கள் எடுத்திருந்தாலும் இதில் வந்து தனக்குரிய கேரக்டர் என்ன, நான் எப்படி பண்ண முடியும், என்னுடைய கிளியர் பிக்சரில் நான் எப்படி வருவேன் ஸ்க்ரீனில் அப்படின்னு he is also doing the best in this movie. எல்லாருமே ஓரளவுக்கு நல்லா பண்ணியிருக்காங்க. மூவியோடைய கதையை வந்து கொஞ்சம் டீப் அண்ட் இன்டென்ஸாக போய் நம்ம புரிஞ்சுக்க முடியும். We have to be எல்லாருமே இன்டென்ஸ் ஆக்டர்ஸ் தான்.
50வது படம் நல்ல படம் சார், நல்லா பண்றாரு, பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பார்ட் 2 இல்லை சார், கண்டிப்பாக இல்லை. ஏன்னா அவர் லாஸ்ட்டில் பார்த்தா பார்ட் 2 மாதிரிலாம் ஒன்றும் வரல. இதில் பவர் பாண்டியை விட ரொம்ப ஜோராக பண்ணிருக்காரு. பவர் பாண்டியை விட இது ரொம்ப இதாக பண்ணுறாரு, நல்லா பண்ணுறாரு. அவர் நார்த் மெட்ராஸ்லேயே இருந்து வாழ்ந்தவன மாதிரி இருக்கு படம். கேங்ஸ்டர் படம். முதல் ஒரு 20 மினிட்ஸ் வந்து ஃபேமிலியில் போகுது. அப்புறம் படம் போக போக கேங்கு போகுது. அண்ணன் தம்பி பாத்திரத்தை ரொம்ப நல்லா காட்டியிருக்காரு. ரெண்டு தம்பியை வேணாங்கிறாரு, வன்முறையில் வேண்டாண்டா போகிறேன், இவங்க போய் அங்கே மாட்டிக்கிறாங்க. அதனால் அவர் அவங்க கூட்டி விடுறதுக்காக இவர் போய் இந்த மாதிரி பண்ணுறாங்க. அவ்வளோதான்.
என்ன திட்டுவே நீங்க போடாதீங்க. தலைவன் வேற மாதிரி டேரக்ட் பண்ணிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் நீங்கள் உட்காந்து ஒரு சீட்டில் உட்காந்து படம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நான் ஒத்துக்கிறேன். நான் ஃபர்ஸ்ட் ஹாஃப் நீங்கள் உட்காந்து பார்க்க முடியாது. எல்லா சீனுமே தலைவா தலைவா அப்படியே எழுந்து கத்தணும். முன்னாடி பேப்பர்லாம் பறக்குது அந்த அளவுக்கு.
சீட்லாம் நல்லா தான் இருக்கா இல்லை உடச்சு விட்டாங்க?
நல்லா தான் இருக்கு.
விஜய் அந்த மாதிரி நினச்சி ஃபேன்ஸ் கிளப் இருந்ததுன்னா கண்டிப்பாக தேட்டருக்கு வரைக்கும். கொஞ்சம் ஃபேன்ஸ் கம்மினால கொஞ்சம் சைலண்டாக எல்லாம் கப்புள்ஸாக வந்து சைலண்டாக வந்து பார்த்துட்டு போயிட்டாங்க.
நிறைய வல்கராக நிறைய. Thank you.
சொல்லுமா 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 ப்ளீஸ். ஆ போடுமா.
இன்னைக்கு ராயன் வந்து படம் பார்த்தோம், எக்ஸலண்ட்டாக இருக்கு.
As a director D15 Dhanush sir வந்து செம்மையாக பண்ணியிருக்காரு. ஒரு டிஃப்ரெண்ட் டோன் படத்தில் இருக்கும். பட் அவர் இவ்வளோ சீரியஸாக நடிச்சு நம்ம வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பார்க்கறதுக்கு. ரொம்ப நல்ல படம். யூஸ்வலாக ஒரு குத்து பாட்டு அப்படி இப்படி எல்லாம் இல்லாமல் ரொம்ப வித்தியாசமாக ரொம்ப ராவாக பண்ணியிருக்காரு. ரொம்ப நேச்சுரலாக இருக்கு படம். கண்டிப்பாக பாருங்க, எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ராயன் மாதிரி ஒரு அண்ணன் வேணும்னு எல்லாரும் ஆசைப்படுவாங்க.
சார், ஃபர்ஸ்ட் ஹாஃப் விட செகண்ட் ஹாஃப் ரொம்ப லேக் இருக்குன்னு சொன்னாங்களே, அது எப்படி?
லேகெல்லாம் ஒன்றுமே இல்லை. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து வேற மாதிரி அந்த சீட் எட்ஜிலே இருக்கும். என்ன என்ன நடக்குது, ட்விஸ்ட் பை ட்விஸ்ட் ஒவ்வொரு சீனும். செகண்ட் ஹாஃப் வந்து நமக்கு தெரியும் கண்டிப்பாக இது நடக்கும்னு. ஆனால் வந்து அது லேகெல்லாம் இல்லை. அது கொஞ்சம் அவர் ரொம்ப அடிபட்டு உதப்பட்டு அது கொஞ்சம் உடம்பு சரியாகிறதுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் நேரம் ஆகும்ல, அதுதான் லாஜிக்காக சூப்பராக பண்ணி.
ஃபேமிலி பார்க்கலாமா? ஃபேமிலியோட
ஏ தான் சர்டிஃபிகேட்டு. ஆனால் அது ஏன்னா அந்த வெட்டு குத்து கொலை எல்லாம் உண்மையாக ஒரிஜினலாக செம்மையாக இருக்கும். அதனால மேபி குழந்தைங்க பயப்படலாம், அதுக்காக அந்த ஏ கொடுத்துருக்கலாம். பட்
நல்ல டீடைலிங் படத்துல, நல்ல டீடைலிங்.
ம். கேமரா ஒர்க் எப்படி இருக்கு?
ஒரு டிஃப்ரெண்ட் டோன் பண்ணியிருக்காரு ஓம் பிரகாஷ் சார் கேமராமேன், சூப்பராக இருக்கு. And RR AR Rahman sir
Rahman sir
ம் ம்
அந்த சாங் எல்லாம் வந்து தியேட்டரே வந்து கூஸ் பம்ப்ஸ் ஆகுது, அந்த அளவுக்கு இருந்தது climax song. SJ. Suryah sir சூப்பராக பண்ணியிருந்தார்.
ஆடியன்ஸ் எல்லாம் பயங்கரமா என்ஜாய் பண்றாங்க.
எஸ்.ஜே. சூர்யா சாரும் தனுஷ் சாரும் பேசுற சீன் ஒன்று இருக்கும், அது சூப்பரா இருக்கும், ஆசமா இருக்கும். பாருங்க.
Thank you.
Thank you, thank you, thank you.
இந்த லேடி இவங்க பார்த்து சொல்லு. இவனா இந்த தலைவா லேடிஸ் அவங்க அவங்கள அப்படியே. ஆ, படம் பார்த்தீங்களாம்மா? எப்படிம்மா இருக்கு? சொல்லுங்க சொல்லுங்க.
Master சொல்லுங்க.
ஐயோ மாஸ்டர் படம் பயங்கரமா இருக்கு.
சரி, ஓகே, அப்படி பேச.
நான் எப்பயுமே டி படம்னா எப்படி சூப்பரா தான் இருக்கும். இப்போ D50 வேற இன்னும் பயங்கரமா இருந்தது. ஏஆர் ரஹ்மான் 50 செம்மையா இருந்தது.
ஓகே, இது உங்களுக்கு படத்துல பிடிச்சது?
படத்துல பிடிச்சது வந்து அந்த கிளைமேக்ஸ் அந்த சீனும் வந்து ஃபைட்டும் செம்மையா இருந்தது.
அண்ணன் தங்கச்சி பாசெல்லாம் பயங்கர நெஞ்ச புரியுற மாதிரி இருக்குன்னு.
இன்னும் பயங்கரமா இருந்தது. அது ரெண்டு பேர் ஏற்கனவே நிறைய பார்த்துருக்கோம் பிரதர் அண்ட் சிஸ்டர் வச்சு. இந்த இதுல செம்மையா இருந்தது.
அவங்க தம்பி தம்பின்றாங்க.
தம்பி வந்து வேஸ்ட். அவங்க ரெண்டு பேரும் எதுக்கு அந்த சைடு போனாங்க? ஆனா தம்பி காம்போவும் நல்லா தான் இருந்துச்சு. அவங்க ரெண்டு பேருமே
நீ சொல்லுமா,
இல்ல, ஆனா திடீர்னு அவங்க ஆப்போசிட்டா மாறுது, நமக்கே கஷ்டமா இருந்தது.
கஷ்டமா தான் இருந்துச்சு. பரவாயில்ல, போட்டு தள்ளிட்டாங்க. அது வரைக்கும் சந்தோஷமா இருக்கு.
தம்பியை போட்டு தள்ளிட்டாங்க.
போட்டு தள்ளிட்டாங்க ரெண்டு பேரையும்.
அவங்க சொல்லு.
Okay, thank you,
அதுதான் இந்த நீ சொல்லுமா, சும்மா சொல்லு.
thank you, தேங்க்யூம்மா. பிரதர், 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 படம்
எப்படி இருக்கு? இந்த லேடிஸ் வராங்க தலைவா, இந்த இப்படி வராங்க.
ஆமா,
ஆ, யாரு
அடடா, எல்லாம் பிரதர், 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 எப்படி ஒரே நிமிஷம்
பிரதர் சொல்லுங்க, எப்படி இருக்கு படம்? சொல்லுங்க, சும்மா சொல்லுங்க.
தம்பி, படம் எப்படி
எப்படிப்பா இருக்கு? வா, படம் பார்த்தீங்களா? எப்படிமா இருக்கு? வா வா, படம் படம் சொல்லுங்க,
சொல்றீங்களா? ஒரு வார்த்தை சொல்றீங்களா?
ஒரு வார்த்தை சொல்லுமா.
எப்படி நல்லா இருக்கு?
வாங்க வாங்க, சும்மா உங்க ஒப்பீனியன் சொல்லுங்க, அப்படியே சொல்லு.
எது என்ன படத்துல ரொம்ப பிடிச்சிருக்கு? என்ன? அவன் தங்கச்சி போயிட்டு அவன் தங்கச்சி பயங்கரமா குத்துறது வெட்டுறது நல்லா இருக்குன்றீங்களா?
ஆ, சூப்பர்.
ஏ ரஹ்மான் மியூசிக் எப்படி? ஃபேமிலியோட பார்க்கலாம். ஏ சர்டிஃபிகேட் வேற,
இல்ல, ஆக்சுவலா என்னன்னா உங்களுக்கு வயலன்ஸ் அதிகமா இருக்கும், பார்க்கக்கூடிய படம்.
ஃபேமிலியோட பார்க்கலாமா?
ஃபேமிலியோட தாராளமா பார்க்கலாம்.
Okay, thank you.
சார், படம் பற்றி சொல்லுங்களேன். படம், ஆமாம், வாங்க, படம் பற்றி சொல்லு. ஆ பேசிட்டியா? நீங்கள் பேசுமா. ஆமாம், மூணு பேர் நின்று பேசுங்க. பேசிட்டார் பேசிட்டார். நீங்கள் மூணு பேர் நின்று பேசுங்கம்மா. சும்மாவா.
10 வாட்டி கூட பார்க்கலாம் ஒரு நாள்ல.
நான் நாளைக்கே அடுத்த
அவங்க தம்பி கூட இருக்காங்க. ராமனோட ஃபேமிலியில் இருக்க என்ன பண்ணுவோம், அதெல்லாம் இங்கே அவர் தம்பி பண்ணியிருக்காரு. கண்டிப்பாக பார்க்க, தேட்டரில் தான் பார்க்கணும்.
தனுஷ் அம்பா டைரக்ஷன் எப்படி இருக்கு?
அவர் கலைஞர் நிரூபிச்சிட்டாங்க.
வயலன்ஸ் அதிகமா இருக்குன்றாங்க.
தப்பு இல்லைண்ணா, அதான் ஏ சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க.
ஓகே.